வணக்கம், வாழ்க வளமுடன். இன்று பார்க்கக்கூடிய பதிவுங்க வைகாசி விசாகம். வைகாசி விசாகத்தின் சிறப்பை பற்றி தாங்க நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதாவது வைகாசி பௌர்ணமியில் சந்திர பகவான் விசாக நட்சத்திரத்தில் சஞ்சரிப்பாருங்க. இதனால தான் இந்த மாதத்தை வைகாசி மாதம் என அழைப்பாங்க. அப்போது வைகாசி என்றாலே இந்த மாத பௌர்ணமி நாளை தான் வைகாசி விசாகம் என்பாங்க. அப்போது இந்த நாளில் தான் முருகப்பெருமானும் பிறந்திருக்கார். வி என்றால் பறவைங்க, மயில் இங்கே சாகன் என்றால் சஞ்சரிப்பவன். மயில் மீது வலம் வருபவர் கடவுள் என்பதனால அவரை விசாகம் என சொல்றாங்க. இந்த நாளில் முருகப்பெருமானுக்கு பால் குட அபிஷேகம் செய்தால் வளமான வாழ்வு அமையுங்க. அதாவது 6 படை வீடுகளில் முதல் படை வீடாக திருப்பரங்குன்றம் இங்கே இருக்கிறதுனால இந்த சுப்பிரமணிய சுவாமியின் பெயரில் தெய்வானையுடன் முருகன் மனக்கோலத்தில் இருக்கிறாருங்க. திருச்செந்தூரில் அசுரனை வென்ற பிறகு இங்கு தெய்வானையை அவர் மணந்திருக்காருங்க. அதனால திருமணத்தடை உள்ளவங்க எல்லாருமே இங்கு வழிபட்டால் திருமண கை கொடுங்க. இங்கு மலையாக சிவலிங்கமாக வழிபடுகிறாருங்க. இதனால் இந்த தலத்தை திருப்பரங்குன்றம் கூட சொல்லுவாங்க. அதாவது உலகத்தையே காப்பவர் சிவபெருமான் பார்வதிங்க. இவர்களுக்கு சுட்டியாக பிறந்தவர் தாங்க முருகன் குழந்தையா. இவருக்கு சிவசக்தி, இவருக்கு சிவசக்தி ஜோதியில் பிறந்ததுனால இவர் மகா தேஜஸ்வி, பேரொளி மிக்கவர்னு சொல்லுவாங்கங்க. அதாவது வீரம் மிக்கவர், எவராலையும் வெல்ல முடியாத சூரன் தாரகன் முதலான அசுரர்களையே இவர் வென்று தோன்றிய மகா சக்திமான் நம்ம முருகப்பெருமான் தாங்க. அதனால தான் இவரை எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, சக்திவேல் என அழைக்கிறாங்க. அவரை வெல்ல யாருமே கிடையாதுங்க. இதனால தான் இவர் ஞான பண்டிதன், ஞான கந்தன் என கூட அழைக்காங்கங்க. இவர் வேலும் மயிலும் துணை எதுக்கு சொல்லுவாங்கன்னா, முருகப்பெருமானின் அடையாளமாக இருப்பதே வேல் தாங்க. இதை வெற்றியை குறிக்கிறதுங்க. வேல் ஒரு ஆயுதம் அல்லங்க, இது ஒரு ஞான சக்தி அவர் கையில் உள்ள வேல். அதனால் போரில் சூரபக்தன் தன் மாய சக்தியால் மாமரமாக மாறினான். அப்போது முருகன் வேலை ஏவி இரு கூறாக பிளந்து ஒரு பகுதியை மயிலாகவும் ஒரு பகுதியை சேவலாகவும் மாற்றியவர் பெருமாள் முருகப்பெருமான் தாங்க. மயிலை வாகனமாகவும் சேவலை கொடியில் சேர்த்து கொண்டாருங்க. சேவலை கொடியிலும் சேர்த்து கொண்டார். இப்படி எதிரியை அழிக்காமல் ஆட்கொண்ட பெருமை முருகப்பெருமானுக்கு தாங்க தனி சிறப்பே இருக்குது. வேலுக்குரிய மந்திரமாக வேலும் மயிலும் துணை என முருகனடியார்கள் ஜபிப்பாங்க. ஆனால் வேலும் மயிலும் என 6 எழுத்தாக உச்சரிப்பதே சரிங்க. இந்த மந்திரத்தை ஜபித்தால் மனம் நமக்கு ஒரு நிலைப்படுத்துங்க. பாவ கிரகங்கள் சேர்க்க அல்லது பார்வையால் அதாவது பாலாரிஷ்ட தோஷம்னு குழந்தைகளுக்கு வந்து வருங்க. இதனால ஆயுள் ஆரோக்கியம் பாதிக்கும்னு சொல்லுவாங்க. அதனால் என்ன செய்வாங்க, பெற்றோர்களுக்கு தாய்மாமன்களுக்கெல்லாம் தோஷம் ஏற்படும். இதற்கு வந்து முருகன் கோயிலில் போய் குழந்தையை வந்து தத்து கொடுத்து வழிபாடு செய்வாங்கங்க. அப்போது என்ன செய்வாங்கன்னா, குழந்தைக்கு வந்து அர்ச்சனை செய்து சன்னதியில் 3 முறை வலம் வருவாங்க. பின்னர் வந்து கொடிமரத்தின் முன்பு அல்லது முருகன் சன்னதியின் முன்பு வந்து கிடத்தி குழந்தையை கிடத்தி முருகனை ஒப்படைத்ததாக, இந்தா இது உன் குழந்தைன்னு சொல்லி முருகன்கிட்ட கொடுத்து அதுக்கப்புறம் வாங்குவாங்க. அதனால தான் அர்ச்சகர் குழந்தையை கொண்டு வாங்குவாங்க. இதன் மூலம் குழந்தை வந்து முருகன் குழந்தையாக ஆகி நமக்கு வந்து தோஷங்கள்லாம் நீங்கிருங்க. அப்படிப்பட்ட நம்ம அந்த வைகாசி விசாகத்தன்னைக்கு முருகர் அப்படி நமக்கு வணங்கி அவ்வளோ அருளும் கொடுப்பார் நமக்கு. அன்றைக்கு போய் நம்ம முருகன் கோயிலில் போய் வணங்கி சுவாமிகிட்ட வேண்டி அருள் கேட்டால் கண்டிப்பாக நமக்கு எல்லா அருளையும் கொடுத்து நம்ம அன்பு பண்பு பாசம் வளம் நிறைந்து சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் நம்ம முருகப்பெருமான் கண்டிப்பாக கொடுப்பாங்க. நீங்கள் போய் உங்களால் முடிஞ்ச அருகில் உள்ள பக்கத்தில் இருக்க முருகப்பெருமான் கோயிலில் போய் சுவாமியோட அருளை பெற்று வளமுடன் வாழ வேண்டும் நான் நினைக்கிறேங்க. என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சுன்னு சொன்னால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வாழ்க வளமுடன்.